கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய காலை வேத தியானம் ஏசாயா பதிமூன்று பதினொன்று. பாவத்து நிமித்தம் உலகத்தையும் அக்கிரம நிமித்தம் துன்மார்க்கரையும் நான் தண்டித்து அகங்காரரின் பெருமையை ஒழிய பண்ணி கொடியரின் இடும்பை தாழ்த்துவேன். இன்றைக்கும் ஆண்டவர் பயங்கரமான ஒரு எச்சரிப்பை நமக்கு கொடுக்கின்றார். பாவம், அக்கிரமம், துன்மார்க்கம், அகங்காரம், பெருமை, இடும்பு இவைகள் எல்லாம் மனுக்குலத்துக்கு வேட்டு வைக்கும் ஆகாத அருவருப்பான பாவத்தின் அம்சங்களாய் இருக்கிறது. இவைகள் ஒரு மனிதனில் காணப்படும் பொழுது ஆண்டவர் அவனை தாழ்த்துவேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் வாழ்த்துவேன் என்று சொல்லவில்லை. அநேகர் இன்று தாழ்த்தப்பட காரணம் என்ன? பணம் இருக்கிறது, திறமை இருக்கிறது, தாலந்துகள் இருக்கிறது, சகல சௌரியங்களும் இருக்கிறது. ஆனாலும் தாழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையிலே மேன்மை இல்லை, வாழ்க்கையிலே உயர்வு இல்லை, வாழ்க்கையில் தேவன் கொடுக்கிற எந்த கிருபைகளும் எந்த ஆசீர்வாதங்களும் அங்கே விளங்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? இந்த பொல்லாத அருவருப்பான காரியங்கள் வாழ்க்கையில் இணைந்திருக்கிறதுனாலே இவைகள் வாழ்க்கையை செழிக்க விடாதபடி விஷத்தை போல அவர்களை நாசம் பண்ணி கொண்டிருக்கிறது. இன்றைக்கும் நம்மை உய்த்து ஆராய்ந்து, ஆண்டவரே, இந்த பாவம், இந்த அக்கிரகம், இந்த உலக ஆவி, இந்த இடும்பு, இந்த பெருமை, இந்த அகங்காரம் ஒன்றும் என்னுடைய வாழ்க்கையில் இணையக்கூடாது, உம்மை போல என்னை மாற்றும் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் கரத்தில் நம்மை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் நம்மை உயர்த்த போகிறார். அல்லேலூயா. எந்த சூழ்நிலையிலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இப்பொழுதே உங்களை கர்த்தருக்கு உண்மையாய் நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். இந்த நாளிலே ஒரு பெரிய விடுதலையை, ஆசீர்வாதத்தை அனுபவிப்பீர்கள். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, இந்த வசனத்துக்கு நடுங்குகிற யாவர் மேலும் உம்முடைய கிருபை விளங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே இவர்கள் தங்கள் குறைகள், குற்றங்கள், பாவங்கள் உணர்த்தப்பட்டு மனம் திரும்பி தேவனுடைய பிள்ளைகளாய் வாழ்ந்து கர்த்தருடைய வாழ்த்துதலை பெற கர்த்தர் கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென்.